பிரபல காமெடியன்ஸ் Gopi சுதாகருக்கு ஆப்பு, சிறப்பு குழு இறங்கியது. தமிழக டிஜிட்டல் காமெடி வட்டாரத்தில் தனி அடையாளத்தை கொண்டவர்களாக Gopi Sudhakar என்ற இருவரும் உள்ளனர். அவர்கள் வெளியிடும் Paritapaṅkaḷ வீடியோவிற்கென்று தனி ரசிகர் பட்டாளம் உண்டு. இந்நிலையில்தான் தற்போது Gopi Sudhakar இருவரும் கைது செய்யப்படலாம் எனவும் அவர்கள் இருவருக்கு எதிராக பணம் கொடுத்த 10 பேர் நீதிமன்றத்தை நாட இருப்பதாக கூறப்படும் தகவல் கடும் அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கிறது. காமெடியில் கலக்கி வந்த Gopi Sudhakar இருவரும் திரைத்துறையிலும் கலக்க வேண்டும் என நினைத்து மக்கள் உதவியுடன் திரைப்படம் எடுக்க நினைத்து பணம் கலெக்ட் பண்ண முடிவு செய்து அதனை செயல்படுத்தினர். நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் ஃபேன்ஸ் மூலமாக மொத்தமாக சுமார் 6 கோடி ரூபாய் வசூல் கிடைத்ததாகவும் அதில் சுமார் 1,90,00,000 ரூபாய் பொதுமக்கள் மூலம் கிடைத்ததாக முதலில் தகவல் வெளியானது. இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு மாதத்திற்கு முன்னர் நடந்த ஊடக சந்திப்பில் கூட Gopi Sudhakar இருவரிடம் அந்த பணம் குறித்து கேட்க விரைவில் விடை கிடைக்கும் என விளக்கம் கொடுத்தனர். இந்த சூழலில்தான் இருவரும் youtube channel ஒன்றிற்கு கொடுத்த நேர்காணலில் நடந்ததை விளக்கமாக கூறியுள்ளனர். மேலும் தாங்கள் இந்த விஷயத்தில் ஒரு சிலரை நம்பி பல கோடி ரூபாய் ஏமாந்திருப்பதாகவும் தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் சிக்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இவை ஒரு புறம் என்றால் எப்படி இசையமைப்பாளர் AR Rahman சமீபத்தில் நடத்திய இசை நிகழ்ச்சியில் பாதிக்கப்பட்ட நபர்கள் நீதிமன்றம் சென்று தீர்வை பெற்றனரோ அதே பாணியில் Gopi Sudhakar இருவர் மீதும் மதுரையை சேர்ந்த பணம் கொடுத்த நடராஜன் என்ற நபர் வழக்கு தொடுக்க இருப்பதாகவும் மேலும் அவருடன் அவருடைய நண்பர்கள் 10 பேரும் பணம் அளித்ததாகவும் அவர்களும் தங்களை வழக்கில் இணைத்து கொண்டு நீதிமன்றத்தை நாட இருக்கிறார்களாம். படம் எடுப்பதாக கூறி வசூல் செய்த பணத்திற்கு பொதுவெளியில் கணக்கு காட்ட வேண்டிய இக்கட்டான நிலைக்கு Gopi Sudhakar இருவரும் வந்திருப்பதால் இருவரும் கடமைக்கு ஒரு படத்தை வெளியிட வேண்டிய கட்டாயத்திற்கு வந்திருக்கிறார்களாம். இருவரும் படத்தை வெளியிடவில்லை என்றால் நிச்சயம் சிறை செல்லும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. நாங்களே ஒருவரை நம்பி பணத்தை ஏமாந்து விட்டோம் என Sudhakar கூறியிருப்பது தற்போது மேலும் பல கேள்விகளை உண்டாக்கி இருக்கிறது.
உழைப்புன்றது எவ்வளோ பெரிய விஷயம் என்பது இப்போ தான் தெரிகிறது. யாருமே ஒரு இடத்தை சாதாரணமாக எட்டிவிட முடியாது. ஏன்னா எனக்கு அன்பு மாமா மாப்பிள்ளை ரஞ்சித், அவரை பார்க்கும்போது என்னோடய பழைய 86 87ஓட நினைவுகள் வருகிறது. நான் உங்களை ரொம்ப கடிக்கல மாட்டேன், ஒரு 2 நிமிஷம் முடிச்சிடறேன், ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். நானே சேரன், ஆறு நண்பன் தேனப்பன் ஒன்றாக அந்த 25வது சன்னதி வெங்கீஸ்வரர் கோயில் முன்னாடி அப்படியே டீ சாப்பிட்டுட்டு ஒரு காலத்தில் நாங்களும் இப்படி பெரிய லெவலில் வர முடியுமா இயங்கிய காலங்கள் நிறைய உண்டு. அப்போதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப எங்களுக்காகவும் சேரனுக்காகவும்.